சாமி.
எங்கிருந்து கிளம்புனீங்க? எந்த ஊர்ல இருந்து கிளம்புனீங்க பவானி நீங்க?
பாண்டிச்சேரி பாண்டிச்சேரி சாமி.
பாண்டிச்சேரியில இருந்தீங்க சாமி.
ஆ
வேன்ல போனீங்களா பஸ்ல போனீங்களா பவானி?
வேன்ல.
வேன்ல. எங்க நிலக்கல்ல உங்களுக்கு ஸ்டாப் பண்ணிட்டாங்களா இல்ல பம்பா வரைக்கும் விட்டாங்களா? பம்பா வரைக்கும்
காலையில நாங்க குழந்தைங்களா இருக்கனால ஒரு ஆறு மணிக்கு ஏழு மணிக்கு போன நேரம் விட்டாங்க, பம்பா வரைக்கும் விட்டாங்க.
பம்பா வரைக்கும் வேணி விட்டாங்க.
ஆமா, நான் இன்னைக்கு ரிட்டர்ன் நாங்க வரும்போதும் பம்பா வரைக்கும் இல்லை வேணும், கார்லாம் வந்துட்டு தான் போயிட்டு இருக்கு.
ஓ அப்படிங்க, அப்படிதான் வந்துட்டு போயிட்டு இருந்துச்சு.
ஆமா, வந்துட்டு தான் போயிட்டு இருக்கு. இறக்கி விட்டு டிராப் பண்ணிட்டு வந்துடுறாங்க எல்லாருமே.
ஓ ட்ராப் பண்ணிட்டு வந்துடுறாங்க. சரிங்க பவானி.
ஆமா சார்.
இப்போ பார்க்கிங் வந்து சின்ன சின்ன கார் இந்த மாதிரி விடுறாங்களா இல்லை எப்படி?
இல்ல அதுவும் இல்லை சார், காருமே ரிட்டர்ன் வந்துடுது.
ஓ ரிட்டன் வந்துடுது.
ஆமா, காரும் ரிட்டர்ன் வந்துடுச்சு.
சரிங்க பவானி. பம்பையில் வந்து எப்படி பம்பா தண்ணிலாம் அப்படி நீட்டாக இருக்க பவானி?
ஆ கொஞ்சம் பரவாயில்ல சாமி, போன வருஷம் அந்த பரவாயில்ல சாமி.
பரவாயில்ல. சரிங்க. இப்போ பம்பா கணபதி கோயிலில் ஸ்பாட் புக்கிங் பண்ணுறாங்களா?
கணபதி கோயில் சாமி கீழே அந்த ப- ப- படி ஏறுறோம்ல, பம்பா படி ஏறுறோம்ல, அதுக்கு முன்னாடியே நிறைய கொஞ்சம் பண்றாங்க சாமி.
ஆமாம் பவானி.
இந்த பந்தல் மாரி போட்டிருக்காங்களா, பக்கத்துல பண்றாங்க.
ஓ அங்கேயும் பண்ணுறாங்க.
ஆமா, அங்கேயே பண்றாங்க.
சரிங்க. இப்போ டிக்கெட்லாம் வந்து ரொம்ப செக் பண்ணுறாங்களா இல்லை ஓரளவுக்கு பார்த்துட்டு அப்படி விட்டுறாங்களா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, சும்மா பார்த்துட்டு அப்படியே அனுப்பிடுறாங்க.
அனுப்பிடுறாங்க.
ஆமா, பார்த்துட்டு அனுப்பிடுறாங்க.
மேலே இப்போ நீதிமன்ற த தண்ணி வசதி எல்லாம் ஏற்பாடு எல்லாம் இருந்துச்சு என்ன பவானி?
ஆமா, அதெல்லாம் இல்லைங்க சாமி, பார்த்து அப்படியே காட்டினா காமிச்சு அப்படியே அனுப்பிட்டே இருக்காங்க.
சரிங்கப்பா. இல்லை இப்போ நீலிமலையில் போகும்போது உங்களுக்கு தண்ணி வசதி எப்படி எப்போ அடைச்சடிச்சு விட்றாங்களா இல்லை அப்படி ஃப்ரீயாக விட்டுறாங்களா?
ஐயா அதெல்லாம் இல்லை சாமி, நல்லா ஃப்ரீயா நேரா இப்போ சனியாக தான் சாமி போனேன்.
ஓ
வயசானவங்களுக்கும் குழந்தைங்களுக்கும் தனி கியூ அந்த நிலப்பந்தல் வச்சிருக்காங்க.
ஓ
அதுல தண்ணி அதில் நேராக போயிட்டு சாமி பார்த்துருவோம் சாமி.
சரிங்க. இப்போ நேற்று
அதே மாதிரி மேலே படி மேலே சாமி சுற்றி படி ஏறி வராங்க சாமி பா- பாலத்துல, அதுலயும் ஏற்றி விடுறாங்க.
ஆமாம் ஐப்பா.
அதுலயும் தனி கியூ இருக்கு, குழந்தைங்களுக்கும் வயசானவங்க தனி கியூ இருக்கு, அதுலயும் தனியாக சுற்றி வந்துடுறாங்க சீக்கிரமா.
ஓ அதை சுற்றி வந்துடுறாங்க.
ஆமா சாமி,
இப்போ ச தரிசனம் வந்து இப்போ நல்லா குழந்தைகளுக்கும் முதியோருக்கும் நல்லா.
நல்லா வசதி நல்ல வசதியா இருக்கு சாமி.
சரிங்க. இப்போ அன்னதானமாக அங்கே சாப்பிட்டீங்க பவானி அங்கே?
இல்லை சாமி, நாங்கள் நைட்டு சாயந்தரம் பார்த்துட்டு அப்படியே வந்துட்டோம் சாமி.
ஓகே ஓகே பவானி, ஓகே பவானி, ஓகே பவானி.
சரி.
தரிசனம் திருப்தியாக இருந்துச்சு என்ன பவானி?
ஆ this sir, போன வருஷம் இப்போ சிரமப்பட்டதுக்கு இந்த வருஷம் ரொம்ப திருப்தியாக பார்த்தோம் சார்.
சரிங்க பவானி, சரிங்க பவானி.
நன்றிங்க.
அப்போ வந்து எங்கேயும் வந்து அடைச்சி விடுறதில்ல, அப்படியே ஃப்ரீயாக விட்டுறாங்க உங்களுக்கு.
ஆமா, ஃப்ரீயா விட்டுறாங்க, ஃப்ரீயா விட்டுறாங்க. எவ்வளவு கூட்டம் இருந்தாலும் ஃப்ரீயா தான் போறாங்க.
அப்புறம் அப்படி எப்போ நிப்பாட்டினாலே தண்ணி பிஸ்கட் எதுவும் கொடுக்குறாங்களா பவானி உங்களுக்கு?
இல்லை சாமி, அது மாதிரி தண்ணி நிறைய எல்லாத்தையும் கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க.
கொடுத்துட்டு தான் இருக்காங்க. சரிங்க சரிங்க.
ஆ, கொடுத்துட்டு தான் இருக்காங்க. சரி, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம் பவானி, ரொம்ப சந்தோஷம். இந்த ரொம்ப சந்தோஷம் பவானி.
சரி.
சாமி சரணம், சாமி சரணம்.
ஆ.